இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்கு. முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஜீரோ. அது சென்னையிலயும் சரிதான், அங்கேயும் சரிதான், தென் மாவட்டங்களிலும் சரி, எதுவுமே பண்ணல. அந்த கொழுப்பு திருடன் ஒரு பட்ட பெயரோட இருக்கார் பாருங்க, திரு manothangaraj. அவரு கன்னியாகுமரி மாவட்டம், எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்காரு, எந்த வீட்டுல படுத்துட்டு கிடக்காருன்னு தெரியல, ஆளை காணல. இந்த ஆட்சியை நம்பி புரோஜனம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்து கடவுளே நீ காப்பாத்தி எங்களை முதலமைச்சர் லாய்க்கில்லாத முதலமைச்சர் தானே அர்த்தம். ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, முந்தா நாள்ல இந்த நேரத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா இடமும். இந்த ரூபாயை கொடுக்கறது யாரு சார்? நானூறு ஆறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மத்திய அரசு மோடி கொடுக்குறாரு. இவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாநில அரசு கொடுக்குது. இதுல எதுக்கு mkstalin போட்டோவை ஒட்டிருக்கீங்கன்னு கேக்குறேன். உங்க அப்பா வீட்டு பணத்தை கொடுக்குறீங்களா? உங்க அப்பா போட்டோவை ஒட்டுறதுக்குன்னு நாங்க கேட்க மாட்டோமா? மக்கள் கேட்கறாங்கல்ல, பதில் சொல்லுங்க. மத்திய அரசு முத்திரை தூக்கி வைங்க, முடிஞ்சு போச்சு, வச்சிட்டு கொடுத்துக்கலாமே, தாராளமா கொடுக்கலாமே. மத்திய அரசே வரக்கூடாது, மோடி போட்டோவே வரக்கூடாது. ஆனா நம்ம இங்க இருந்தா நல்லா உருட்டுவோம், மக்களை ஏமாத்துவோங்கிறது எந்த வகையில நியாயம்?
T N news twenty four digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு chinnappaganesan. வணக்கம் சார்.
ஆஹ் வணக்கம் வணக்கம். T N news twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்ப தூத்துக்குடி இந்த தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சு வந்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களும் சரி, இல்ல மேயரும் சரி, அமைச்சரும் சரி, எல்லாமே திமுகவை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் அங்க சரியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்யவில்லையா சார்?
இல்ல, தமிழக அரசு அதை குறிப்பாக வந்து இந்த திராவிடியா மாடல் ஆட்சி ஆஹ் ஆட்சிக்கு வந்துட்டுன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு என்ன நடக்கும் அப்படின்னா, மழையே இல்லாம விவசாயிகளால நாசமா போவாங்க, கருவத்தா இருப்பாங்க. இப்ப கூட டெல்டா பகுதியில வந்து பல லட்சம் ஏக்கர் விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த காவிரி நீரை ஒழுங்கா வாங்கி கொடுத்திருந்தா அவங்க எல்லாம் பிழைச்சிருப்பாங்க. அது கருவத்தை அறுக்க வச்சு விட்டாங்க. அது மாதிரி நடந்துச்சு. மழை இல்லாம, போதிய மழை இல்லாம நடக்கும். இல்லையா அளவுக்கு அதிகமா மழை பெய்து மக்கள் எல்லாம் தெருவுக்கு வருவாங்க, பாதிக்கப்படுவாங்க. இதுதான் இந்த ரெண்டு விஷயமும் இந்த இவங்களுடைய இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில கரெக்டா இது நடக்குது. இது முன்னாடி அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு, இப்பவும் அதே மாதிரி தான் நடக்குது. முன்னாடி எல்லாம் சொல்ல போனா மழையே வராதுங்க. திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா மழை வராதுன்னு தான் ஒரு பெரிய சொற்றொடரே எங்க கிராமத்துல இருக்கு. சரி, இப்ப விஷயத்துக்கு வர, சென்னையில முன்னேற்பாடு எதுவுமே பண்ணாததுனால உள்ள பிரச்சனை தான் இந்த மழை நீர் வடிகால். அதை வந்து சரியாக பராமரிக்காம, அதை வந்து முறையா செயல்ப நடைமுறைப்படுத்தாம நாலாயிரம் கோடியை ஏப்பம் விட்டதுனால, கொள்ளையடிச்சிட்டு போனதுனால, ஒழுங்கா வேலை செய்யாததுனால சென்னை முழுக்க தண்ணியில மிதந்துச்சு. சரிங்களா? அதேதான் இப்ப வந்து தென் மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, எங்க கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி, இப்ப அதை தாண்டி விருதுநகர், மற்ற மாவட்டங்கள்லயும் இன்னைக்கு மழை சரியா பெய்துட்டு அதிகமான மழை கொட்டிட்டு இருக்கு. இப்ப இந்த குறிப்பாக இந்த தென் மாவட்ட இப்ப பெய்த மழை வந்து வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சென்னையில எல்லாம் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை தான் அதிகபட்சமா பதிவாயிருந்தது இருபத்தி நாலு மணி நேரத்துல. ஆனா காயல் பட்டணத்துல, தூத்துக்குடி மாவட்டம் காயல் பட்டணத்துல தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர். அப்ப எவ்வளவு பெரிய மழை வந்து கொட்டிருக்கும். இப்ப இவ்வளவு மழை வந்து அதிகங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த மழை பெய்த பிறகு அந்த தண்ணி வடிஞ்சு போகணும்ல, அதுக்கு இருக்கக்கூடிய வாய்க்கால்கள், ஓடைகள், ஏரி, அந்த ஆறுகள், இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லாம பராமரிச்சாதானே தண்ணி முறையா போகும். காலங்காலமா மன்னர் காலத்துல இருந்து இந்த தண்ணீர் எல்லாம் கரெக்டா போனது தானே, மழை நீர்லாம் பாதிப்பு இல்லாம போனது தானே, இப்ப மட்டும் ஏன் போக மாட்டேங்குது அப்படின்னா ஆக்கிரமிப்பு. அதை வந்து இவங்க எந்த வகையிலையும் இவங்க வந்து பயிர பண்ண ஆக்கிரமிப்பு துணை போற கட்சி தான், அபகரிப்பு கட்சி தானே இது. அதனால இது புது அபகரிப்பே வச்சதுனாலையும் ஆக்கிரமிப்புலயே அதை வச்சியே இவங்க வாழ்க்கையை ஓட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லா இடமும் ஆக்கிரமிப்பு. ஒண்ணு வந்து அந்த மழை நீர் வடிகால்னு இருக்குல்ல, அதை முறையா பராமரிக்காதது தென் மாவட்டங்கள்ல. ரெண்டாவது வந்து ஆக்கிரமிப்பை இவங்க அகற்றாதது. அந்த ஆக்கிர எந்த ஏரியா இருந்தாலும் சரிதான், ஆறு தாமிரபரணி ஆறு நீங்க எடுத்துடுங்க, எல்லாமே ஆக்கிரமிப்புல அது சுருங்கி சுருங்கி போறதுனால இந்த மாதிரி கடுமையான மழை பெய்யும் போது அது போறதுக்கு தண்ணி இல்லாம இடம் இல்லாம ஆயிருது. நீர் வழி பாதை சுருங்கும் போது அது வேற ஒரு பாதையை அது உருவாக்கிடும், அதான் இயற்கை. அப்ப அது வந்து என்ன சரி, இப்ப உதாரணத்துக்கு திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு ரயில்வே ட்ராக் இருக்கு. இவங்க சரியானபடி அந்த தண்ணி வடிஞ்சு சரியா போகாததுனால, மழை வெள்ளம் போகிறதுக்கு வழி இல்லாததுனால அது ரயில்வே ட்ராக்கை அப்படியே பிச்சுக்கிட்டு போய் ரயில்வே ட்ராக்கை அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில உள்ள வீடியோ அது. அப்போ இந்த அளவுக்கு மழை மழை வந்து எப்பவும் பெய்யணும் சார், நல்ல அதிகமான மழை பெய்யலாம், தாராளமா பெய்யலாம். ஆனா சில நேரங்கள்ல அளவுக்கு அதிகமா பெய்யும் போது கஷ்டம் வரதான் செய்யும். இருந்தாலும் தண்ணி எது நெல்லையில நெல்லை வந்து சென்னையில மழை பெய்யும் போது சென்னையில உள்ள அந்த மாநகராட்சி ரிப்பன் பில்டிங் தண்ணியில மிதந்துச்சு, நம்ம எல்லாம் வீடியோ பார்த்தோம். இதே மாதிரி நெல்லையில கலெக்டர் ஆபீஸ் தண்ணியில மிதக்குது. கலெக்டர் ஆபீஸே வந்து தண்ணியை வடிக்கக்கூடிய அளவுல உங்களுடைய கட்டமைப்பு மழை நீர் வடிகால் வந்து அந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்குன்னா, என்ஜினியர்லாம் அந்த அளவுக்கு தான் வேலை பாக்குறாங்கன்னா அப்ப என்னத்தை பண்ணிருக்காங்க? இதுல சென்னையில எப்படி முன்னேற்பாடு எதுவுமே பண்ணாம ஆஹ் ரொம்ப அசால்ட்டா நாங்க வந்து அது மழை நாங்க எல்லாம் அந்த மழை பெய்த சுவடே தெரியாது இப்படி எல்லாம் வாய்ச்சவடால் வாயினால வடை சுட்டிட்டு இருந்தாங்க. தென்னை வந்து சென்னை வந்து மிதந்துச்சு. இதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல நல்ல மழை பதினாறு பதினேழு தேதிகள்ல பதினெட்டு தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல அதிகமான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு, மழை பெய்ய போகுதுங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. என்ன முன்னேற்பாடு பண்ணாங்க? எந்த முன்னேற்பாடும் பண்ணல. மழை பெய்யுதுன்னா அந்த தண்ணி எங்க போகணும், எதுக்கு என்ன பண்ணணும், அதை பத்தியும் ஏற்கனவே அது ரொம்ப நாள் செய்ய வேண்டிய வேலை, அதை பத்தியும் கவலைப்படல. திடீர்னு அதிகமான மழை கொட்ட போகுது, அப்படி குறைந்தபட்சம் அந்த எங்கெங்கெல்லாம் அந்த தடுப்புகள் எல்லாம் இருக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம சரி பண்ணுவோம், அதையும் செய்யல. சரி, மழை பெய்த உடனே மக்களை காப்பாத்தி எங்க கொண்டு வைக்கணும், எந்த இடம் மேலான பகுதி, எங்கெங்கெல்லாம் முகாம் அமைக்கணும், நிவாரண முகாம் எல்லாம் அமைச்சு அந்த மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அதையும் சொல்லல. இல்லைன்னா இந்தந்த இடத்துல அதிகமான மழை கொட்ட போகுது, இந்த இடத்துல வீடெல்லாம் மூழ்க போகுது, காரெல்லாம் கொண்டு மேடான பகுதியில விடுங்க, இந்தந்த ஏரியாவுல விடுங்க, அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் கொடுக்கல. சென்னையில வெள்ளம் வந்து அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல எல்லா தண்ணியில வந்து கார்களெல்லாம் அடிச்சுட்டு போனதை பார்த்தோம். நெல்லையில ஓடுது, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்துல காரை வெள்ளம் அடிச்சுட்டு போகுது. ஒரு கார் இல்ல, பல கார்களை கொண்டு போகுது. அப்ப எவ்வளவு பெரிய மழை அங்க கொட்டி இருக்கு அப்படின்னா அந்த தண்ணி போக வேண்டிய இடத்துல உள்ள அந்த பா நீர்வழி பாதைகள் எல்லாம் எவ்வளவு அளவு சுருங்கினால தண்ணி வந்து நீர்வழி பாதையில ஓடையா இருந்தாலும் சரி ஆறா இருந்தாலும் சரி அதெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டதுனால அதனுடைய வழித்தடங்கள் தடுக்கப்பட்டதுனால தண்ணி வந்து மிகப்பெரிய அளவுல ஊருக்குள்ளால போயிட்டு இருக்குங்கிறத நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கலாம். தண்ணி வந்து மழை பெய்தா தண்ணி அதிகமா தான் வரும். கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு சரியான மழை பெய்துச்சு. அதுல எல்லாம் இது ஏகப்பட்ட தண்ணி எல்லாம் வரதான் செய்துச்சு. அது தொடர் மழை வேற. ஒரே நாள் மழையில இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்சு நேத்துக்கு தான். ஒரே இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிக மழை பெய்தது. மழை பெய்யும் அப்பப்போ, ஆனா அதிக மழையினால இவ்வளவு பெரிய பாதிப்பு தென் மாவட்டங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா அது இப்போ சமீபத்துல மட்டும்தான். முன்னாடி வந்து தொடர் மழை, தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அப்படி தொடர்ந்து இதே மாதிரி அதிகமான மழை கொட்டும் போது எல்லா தண்ணியும் வரும்போது அது கொள்ளாம அந்த மாதிரி பாதிப்பு வந்துச்சு. அப்பவும் ஆக்கிரமிப்பு ஒரு காரணம் தான். இப்ப அந்த தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையில பல கட்டமா ஆக்கிரமிச்சு பெரிய பெரிய ஆறுகள் எல்லாம் கூட சுருங்கி போச்சு. அது பழையாறா இருந்தாலும் சரிதான், புத்தன் கால்வாயா இருந்தாலும் சரிதான், எல்லா கால்வாயுமே சுருக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு காரணம். அந்த ஆக்கிரமிப்புக்கு துணை போன அரசுகள் காரணம், அதிகாரிகள் காரணம். அரசு சரியா இருந்தா அதிகாரிகளும் சரியா இருப்பாங்க தானே. அப்ப இதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பாளர்களுக்காக பண்ணதுனால இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்கு. முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஜீரோ. அது சென்னையிலயும் சரிதான், அங்கேயும் சரிதான், தென் மாவட்டங்களிலும் சரி, எதுவுமே பண்ணல. நீங்க கே சொன்ன மாதிரி இப்ப அதிகமான எம் இப்ப கன்னியாகுமரி எடுத்துட்டீங்கன்னா நாகர்கோவில் மேயர் அது வந்து திமுக தான், திருநெல்வேலி மேயர் திமுக தான், தூத்துக்குடி மேயர் திமுக தான், கன்னியாகுமரி இப்ப எம்பி திமுக காங்கிரஸ், நெல்லை அதே மாதிரி அண்ணா திமுக, தூத்துக்குடி திமுக, தென்காசி திமுக, அப்படி இந்த இந்த பகுதியில் உள்ள எல்லா எல்லா எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் ஒன்னு ரெண்டு பேரை தவிர எல்லாருமே திமுக தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அமைச்சர் கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா அந்த அந்த கொழுப்பு திருடன் ஒரு பட்ட பெயரோட இருக்கார் பாருங்க, திரு manothangaraj. அவரு கன்னியாகுமரி மாவட்டம் எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்காரு, எந்த வீட்டுல படுத்துட்டு கிடக்காருன்னு தெரியல, ஆளை காணல. தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா அழுகிய முட்டை கீதா ஜீவன் எங்க போனாங்கன்னு தெரியாது, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து இல்ல வேடிக்கை என்னன்னா, மக்கள் பெண்கள் வந்து தெருவுல நிற்கக்கூடிய தண்ணியில முட்டுக்கு மேல இடுப்பளவு தண்ணியில நின்று இந்த ஆட்சியை நம்பி புரோஜனம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்து கடவுளே நீ காப்பாத்தி எங்களை கெஞ்சுறாங்க. கடவுள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எந்த இதையும் பண்ணாது, இப்படிதான் இதுவரைக்கும் காலத்துல இல்லாத அளவுக்கு திருநெல்வேலியில ஊருக்குள்ள தண்ணி இவ்வளவு பெரிய தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, நீதான் காப்பாற்றணும், நீ மழையை நிப்பாட்டுன்னு சொல்லி கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு மழை நீர் வடிகால் அப்படிங்கிற விஷயத்துல இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியும் சரி இதுவும் சரி அந்த அளவுக்கு ஒஸ்டா இவங்க செயல்பட்டதுனால வந்த விளைவு. அதனால இவங்க முன்ன அதாவது ஏற்கனவே இந்த மழை பெய்யும் போது வடை மழை நீர் வடிகால எப்படி பண்ணணும், உபரி நீர் அந்த குளங்கள் ஏரிகள் அப்புறம் வந்து அணைகள் இதுல இருந்து வரக்கூடிய உபரி நீர் போகக்கூடிய வழித்தடங்கள் அந்த பாதைகள்லாம் எவ்வளவுக்கு தேவையான அளவுக்கு பெருசா இருந்துச்சோ அதுல எவ்வளவு ஆக்கிரமிச்சிருந்தாங்களோ அதெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் மறுபடியும் சரி பண்ணா மட்டும்தான் வருங்காலங்கள்லயாவது நல்ல ஒரு தீர்வு இதுக்கு கிடைக்குங்கிறது முதல் விஷயம். அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து இந்த மாதிரி பேரிடர் வரும்போது தற்காலிகமாக அந்த உணவு அந்த இதுல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு பேரிடர் மீட்பு குழுவை கொண்டு வரணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும். இதெல்லாம் நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா கஜா புயல் வரும்போது எந்த அளவுக்கு அந்த ஒரு உதாரணத்தை தான் நான் பழையபடி பழையபடி சொல்றேன், எந்த அளவுக்கு அன்னைக்கு இருந்தது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், இவரு உதயகுமார் தான் வந்து உதயகுமார் தான் இந்த பேரிடர் மீட்பு அந்த துறையினுடைய அமைச்சர், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அமைச்சர் அவர் தான். அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்டேட் கொடுத்தாரு, முன்னெச்சரிக்கை என்னெல்லாம் பண்ணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டே இருந்தார் மக்களுக்கு. நாம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மக்களே வந்து எந்தெந்த மாதிரி முன்னேற்பாடு இருக்கணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும்லாம் சொல்லி அறிவுறுத்தப்பட்டாங்க. அதெல்லாம் கரெக்டா செய்தாங்க. அதனால மிகப்பெரிய, அதாவது புயல்னால புயல் உள்ள வந்து தாக்குதல், பன்னெண்டு மாவட்டங்கள் அதுல பாதிப்புக்குள்ளாச்சு. ஆனா உயிர் சேதம் அறுபத்தி மூணோட முடிஞ்சு போனதுக்கு அது ஒரு காரணம். மீனவர்கள் ஒருத்தர் கூட கடலுக்கு போனவங்க பாதிப்பில்லாத அளவுக்கு அவங்க எல்லாம் உயிரோட கொண்டு வந்தாங்கன்னா அது முன்னேற்பாடு பண்ணதுனால வந்தது. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண முகாம்கள் எல்லாம் கரெக்டா கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அதே மாதிரி நெட்வொர்க்கு கூட, தொலைபேசி தொடர்பு கூட துண்டிக்காத அளவுக்கு, பாதிக்கப்பட்ட இடத்தை தவிர மற்ற எந்த பக்கத்துல இருக்க எங்கேயுமே துண்டிக்காத அளவுக்கு எல்லாம் பண்ணாங்க. மின்சாரம் முறையாக நிப்பாட்டினாங்க. முறையா அந்த புயல் கடை கடந்த போது உடனே ரெண்டு மணி நேரத்தை கொடுத்தாங்க பாதிக்கப்படாத பகுதிகளில். சென்னையில என்ன வந்து போச்சு, எத்தனை மின்கம்பம் சாஞ்சது சொல்லுங்க? நாலஞ்சு நாள் மின்சாரம் இல்லை. மின்கம்பமே சாயாம எதுக்கு நீங்க மின்சாரம் வந்து கசிஞ்சிரும், ஒரு நாள் வச்சுக்கலாம், கசிஞ்சிரும், தண்ணியில இருக்கு, தண்ணி இருக்குண்டு அப்புறம் தான் செக் பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சு போயிருமே. எங்கேயாவது டிரான்ஸ்பாரம் கீழே இருக்கக்கூடியதுல தண்ணி போயிட்டு அந்த இடத்துல நிப்பாட்டலாம், மற்ற இடத்துல கொடுக்கலாமே. சென்னை முழுக்க இருட்டுல வச்சுக்கிட்டீங்களா, மின்சாரத்தை நிப்பாட்டி வச்சுட்டீங்களா? ஆனா இந்த அமைச்சர்கள் வீடு இருக்கக்கூடிய பகுதியில, முதலமைச்சர் இருக்கக்கூடிய பகுதியில கரெக்டா மின்சாரம் கொடுத்துட்டீங்க, மற்ற இடங்களெல்லாம் நிப்பாட்டி வச்சு தொலை தொடர்பு என்ன இன்டர்நெட்டை ஏன் கட் பண்ணீங்க? இவங்க இப்படித்தான் ஆட்சி பண்ணுவாங்க. இவங்க செய்யற தப்ப மூடி மறைக்கணும். பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் கையில வச்சுக்கிட்டாங்க. அவங்க இவங்க என்னதெல்லாம் சொல்றாங்க, உளறாங்களோ அதெல்லாம் அவங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கிடுவாங்க. இங்க வந்து சோசியல் மீடியால இருக்கக்கூடிய உண்மையை வெளியே கொண்டு வரக்கூடாதுல்ல, அதனால இன்டர்நெட்டை கட் பண்ணாங்க. இதுதான் இவங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இப்ப நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி எல்லாம் இன்னொன்னு அந்த செய்தியே வெளியே வராம தான். மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த பகுதியில அவ்வளவு மழை எல்லாம் பெய்தது இல்லை, பெய்திருக்கு. பெய்துன்னா வடிகால் வேணும்ல, வடிகால் இருந்தா வடிஞ்சு போயிரும், இல்ல ஊருக்குள்ள எதுக்கு வரப்போகுது? அதனுடைய வடிகா நீர் வழித்தடத்தை நீங்க கரெக்டா பராமரிச்சு கொண்டு போயிருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு அந்த தண்ணி போயிட்டே இருக்கும். அதை தடுத்து வைக்கும் போதுதான், அதை ஆக்கிரமிச்சு அந்த வழித்தடத்தை சுருக்கும் போதுதான் அது மாற்றிடம் தேடி போகுது. அதனால வரக்கூடிய முன்னெச்சரிக்கை அப்படின்னு சொல்றது ஜீரோ, மீட்பு பணிகளும் ஜீரோ தான். அதுல பாதிக்கப்பட்டெல்லாம் எங்க எங்க அவன் செத்தாங்கிற கதையெல்லாம் வெளியே தெரியாம வேணா பாதுகாக்கிறாங்களே ஒழிய, அதுல மீட்பு பணிங்கிற பெயர்ல இவங்க வந்து இது வரைக்கும் செய்ததாக பெருசாக எதுவுமே. இன்னொன்னு இந்த அமைச்சர்கள் எல்லாம் எங்க போனாங்க, எங்க வந்தாங்க, மேயர் யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நாகர்கோவில் மேயர் எங்க போய் என்னத்தை பண்ணிட்டு கிடக்காருன்னு தெரியல, ஆளே காணோம். திருநெல்வேலி மேயர் எங்க போனாங்கன்னு தெரியாது, தூத்துக்குடி மேயர் எங்க போனாங்கன்னு தெரியாது, எங்க ஜெகன் எங்க போனாருன்னு தெரியும். இவ்வளவுதான் சார் லட்சணம். அதனால இவங்ககிட்ட வந்து கடவுளை மன்றாடுறத தவிர வேற ஒண்ணும் இருக்காது. இதுதான் இவங்களுடைய திராவிடிய மாடல் ஆட்சியினுடைய லட்சணம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீ வைகுண்டம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்ரீ வைகுண்டம் தாலுக்கால பாத்தீங்கன்னா ஒரு ஆலிக்குடின்ற பகுதியில ஒரு எட்நூறு பேர் சிக்கியிருக்காங்களாம். தாமிரபரணி ஆற்று ஒட்டி உள்ள ஒரு கிராமத்துல. அவங்க வந்து ஹெலிகாப்டர் இருந்தாதான் அவங்களை மீட்க முடியும்னு ஒரு தகவலா வந்துச்சு, ஊடகத்துல ஒரு செய்திகள்ல வந்துச்சு. இது எப்படி சார் தமிழக அரசு கையால போகுது? இது எட்நூறு பேரை வந்து
அதாவது மழை நிறைய கொட்ட போகுதுங்கிறது இவங்களுக்கு தெரியும், முன்னாடியே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப இவங்க என்ன பண்ணணும், பேரிடர் மீட்பு குழுவை நம்ம தயார் நிலையில வைக்கணும். தமிழக அரசு வந்து என்ன பண்ணணும், மத்திய அரசுகிட்ட கேட்டு எங்களுக்கு இவ்வளவு டீம், இத்தனை குழுக்கள் எங்களுக்கு தேவை, இவ்வளவு அது அந்த அதுல உள்ள வீரர்கள், மீட்பு குழு வீரர்கள் இவ்வளவு பேர் தேவைங்கிறத இந்த இந்த பகுதியில நாங்க அதை வச்சுக்கணும். இப்ப திருநெல்வேலியில வச்சிருக்கீங்க, ஸ்ரீவைகுண்டம், உடனடியாக அவங்க அங்க ரீச் பண்ண முடியும். அது அதை விட அதிகமா வந்துன்னா உடனே ஹெலிகாப்டர் மூலமா அவங்கள பாதுகாக்கணும், கொண்டு வரணும், மீட்டுட்டு வரணும். இதே மாதிரி இராணுவத்தினுடைய உதவி நமக்கு தேவையாங்கிறத முடிவு பண்ணணும். தேவைன்னா உடனே கேட்கணும், வாங்கணும். இது வரைக்கும் நீங்க முதலமைச்சர் கேட்டு ஏதாவது வாங்கினதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்வி கேட்க மாட்டாங்க. இவங்க வந்து திமிரு பிடிச்ச கோஷ்டி. இது வந்து அங்க இருந்து என்னமோ வந்து மோடி பிரதமர் வந்து போன் பண்ணணும், இல்ல உள்துறை அமைச்சர் போன் பண்ணி கேட்டாதான் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு மீட்பு குழு கொடுங்க, எங்களுக்கு கன்னியாகுமரியில எப்படி மாட்டிக்கிட்டு, திருநெல்வேலியில ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல எப்படி மாட்டிட்டு இருக்காங்க, அவங்கள கொண்டு வரணும், இல்ல அவங்களா வந்து கேட்கணுங்கிற மாதிரி தான் இவங்க இருப்பாங்களே தவிர, இதெல்லாம் முன்னாடியே செய்து வைக்க வேண்டிய வேலை. திருநெல்வேலி ஏரியாவுல இப்படிதான் மழை கொட்ட போகுது தென் மாவட்டங்கள்னு சொல்லும் போதே முன்னேற்பாடா அவங்கள ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன் கஜா புயல் வரும்போது பண்ணி வச்சாங்கல்ல, ஒக்கி புயல் வரும்போது செய்து வச்சாங்கல்ல, அதே மாதிரி இன்னும் பிற புயல்கள் எல்லாம் சென்னையை தாக்கும் போது இந்த மாண்டஸ்ன்னு வந்த புயலுக்கே ஏற்பாடு பக்காவா பண்ணி வச்சாங்கல்ல. மாண்டஸ் புயல் இவங்களுடைய ஏரியா பீரியட்ல வந்த போன வருஷம் வந்த புயல் தான், அதுல எல்லாம் பண்ண முடிஞ்சது இல்ல, இப்ப ஏன் பண்ண முடியல? அப்ப அதிகாரிகள் அவங்க சுயமா செயல்பட்டு இதெல்லாம் செய்தாங்க, பக்காவா இருந்துச்சு. ஆஹ் இவங்களுடைய வரதா புயல், வரதா புயல் மிகப்பெரிய டேமேஜ். சென்னையில பதினையாயிரம் மரங்கள் சாஞ்சது. ஆஹ் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மின் கம்பங்கள் டிரான்ஸ்பாரங்கள் வந்து போச்சுது. அந்த அந்த இதுலயே ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாளையில எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டாங்க. அவ்வளவு தூரம் முன்னேற்பாடுகள் பக்கம். அப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தார். ஆனா அது சிறப்பா அவங்க எல்லாம் வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் எல்லாம் கேட்டு செய்தாங்க. முன்னேற்பாடு பக்காவா பண்ணி வச்சிருந்தாங்க. மீட்புக்கும் மீட்பு பணியும் சரியா நடந்துச்சு. யாரும் குறை சொல்லல, அன்னைக்கெல்லாம் யாருமே குறை சொல்லல. இந்த பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்து விட்டு அந்த நேரத்துல கூட திறந்து விட்டது காலம் கடந்து ஜெயலலிதா எடுத்த முடிவு, முதலமைச்சர் எடுத்த முடிவுங்கிறது குற்றச்சாட்டை சொல்லுவாங்களே தவிர, மறுபடி அதுல உள்ள மீட்பு குழுவா இருக்கட்டும், நிவாரண பணியாகட்டும் இருக்கட்டும், ஒரு ஆளு கூட இன்னைக்கு அன்னைக்கே குறை சொல்லல. இன்னைக்கும் வந்து அதைத்தான் ஒப்பிட்டு சொல்றாங்க. அன்னைக்கு மீட்பு பணி இப்படி எல்லாம் நடந்துச்சு, அன்னைக்கு வந்து நிவாரண பணிகள் இப்படி எல்லாம் செய்தாங்க, அன்னைக்கே ஐயாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க அந்த அம்மா, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு சொல்லி காணிக்கிறாங்கன்னா இன்னைக்கு அதை விட மோசமா இருக்குங்கிறதுனால சொல்லி காணிக்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல பத்து பதினெட்டுல கேரளாவுல இதே மாதிரி கடுமையான மழை பெய்ய போகுதுங்கிற அறிவுரையை மத்திய அரசு கொடுத்துட்டு அவங்களுக்கு பினராயி விஜயன் வந்து கண்டுக்கல. நீங்க என்ன சொல்றது, நாங்க என்ன கேட்கறது, வழக்கம் போல நாங்க கம்யூனிஸ்ட் ஆட்கள் கேட்க மாட்டோம், உண்டியல் பார்ட்டியில நாங்க இப்படிதான் இருப்போம்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன விளைவு என்ன? முப்பத்தி ஒன்பது அணையில முப்பத்தி மூணு அணை வந்து ஆஹ் ஒரே நேரத்துல திறந்து விட வேண்டிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்த அணையினுடைய நீர்மட்டத்தை பத்து சதவீதத்துக்கு கீழே குறைச்சிருங்க, பத்து சதவீதத்துக்கு, அதாவது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தேக்க வேண்டாம், மழை ரொம்ப அதிகமா வருது, இது தாக்கு பிடிக்க சிக்கலை உருவாக்கிறோம், கஷ்டத்தை உருவாக்கிறோம், அணை உடையக்கூடிய அளவுக்கு போயிடும். ஒரே நேரத்துல எல்லா அணையும் திறந்து விட்டா மக்கள் என்ன ஆவாங்க? இது அவங்க சொன்னாங்க, இவங்க கேட்கல, நீங்க என்ன சொல்றது நாங்க கேட்கறேன்னு சொல்லி இவங்க தேக்கி வச்சாங்க. விளைவு முப்பத்தி மூணு அணைய ஒரே நேரத்துல மறுகால் பாயக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இப்ப வந்து திறந்த உடனே இல்லைன்னா அணை உடைச்சிருங்கிற லெவலுக்கு வந்த பிறகு திறந்து விட்டாங்க. பதினாலு மாவட்டங்கள் வெள்ளத்துல மூழ்கிச்சு. ஒரு சின்ன மாநிலம், குட்டியுண்டு மாநிலத்துல பதினாலு மாவட்டங்கள் ஒரே நேரத்துல வெள்ளத்துல மூழ்கிச்சுன்னா அது என்னத்துக்காகும்? இவ்வளவு பெரிய பேரிடர் அதை சந்திச்சு அந்த மாநிலம். காரணம் என்னது? மத்திய அரசு கொடுத்த அறிவுரையே இப்படி நடக்காதது. இதே தான் தமிழக அரசு.
இது கேட்காது. ஏன்னா இவங்க திராவிடியா மாடல், நாங்க வந்து உங்க வந்து வந்து ரோல் மாடல் இது எல்லாத்துக்கும். அதனால நாங்க யாவும் சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு சொல்லிதான் இப்பவும் கூட பாருங்க, இதுக்குள்ள நுழைஞ்சு பாத்தீங்கன்னா இந்த மழையினுடைய இது எல்லாமே வெளி நமக்கே தெரியுது. ஏன் சார் ஒரு ஆட்சியில இருக்க முதலமைச்சர் தெரியலன்னா அந்த முதலமைச்சர் லாய்க்கில்லாத முதலமைச்சர் தானே அர்த்தம். இவ்வளவு மழை கொட்ட போகுதுங்கிறது நமக்கே தெரியுது. மற்றவங்க சொல்றதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். வானிலையிலிருந்து சொல்லக்கூடியது நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். அப்படி இருக்கும்போது இவன் அரசாங்கத்துக்கு மட்டும் ஏன் அப்படி அதை பத்தி கண்காணிக்காம, இல்லைன்னா அதை பத்தி கவனத்துல எடுத்துக்காம ஏன் அசால்ட்டா இருக்காங்க? எதுலதான் இவங்க சீரியஸா இருந்து செய்யறாங்க? எல்லாமே அசால்ட்டு தானே. அதனாலதான் இப்ப அந்த எண்ணூறு மக்கள் என்ன ஆவாங்க? இது மாதிரி எங்கெங்கெல்லாம் மாட்டிருக்காங்க, அங்க மட்டுமா மாட்டின மாட்டினாங்களா? கன்னியாகுமரி மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, தென்காசி மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் சிக்கியிருக்காங்க, இது மாதிரி மற்ற மாவட்டங்கள்ல எல்லாம் எங்கெங்க எவ்வளவு பேர் சிக்கி, ஏன்னா எல்லா இடமும் பரவாயில்ல பாத்தீங்கன்னா எல்லாமே முப்பது சென்டிமீட்டர் அதுக்கு மேலதான் மழை பதிவாயிருக்கு. பெரும்பாலும் முப்பது சென்டிமீட்டர் மழையே இல்லாத வறண்ட பகுதியில கூட முப்பது சதவீதம் மழையெல்லாம் சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவாயிருக்கு. அதனால அந்த இடங்கள்ல மழை வந்தது நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்கு முன்னேற்பாடா இருந்து பாதுகாக்கணும்ல மக்கள், அதுதானே அரசினுடைய கடமை. அதுல அவர் தடம் மாறிட்டாரு. இல்லைன்னா அதை செய்யல மு க ஸ்டாலின் அப்படிங்கிறது என்னுடைய தெளிவான குற்றச்சாட்டு. இவங்கிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது, கடவுள் தான் காப்பாத்தணும், அவ்வளவுதான்.
இது இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா இந்த வெள்ளம் ஏற்பட்டுச்சு, அதுக்கான நிவாரண தொகையை மத்திய அரசிடம் கேட்டிருந்தாங்க. அப்போ உதயநிதி சொல்றாரு, நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம், மக்கள் வரி பணத்தை தான் கேட்டோம் அப்படின்றாங்க. இந்த ஆறாயிரம் வந்து முழுமையா வந்து மக்கள்கிட்ட போய் சேர்கிறதா சார்? உங்களோட கருத்து என்ன சார்?
சரி, இந்த ஆறாயிரம் ரூபாய் இப்ப கொடுக்குறாங்கல்ல, இது என்ன மு க ஸ்டாலின், அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய அப்ப வீட்டு பணத்தையா கொடுக்குறாங்க ஆறாயிரம் ரூபாய்? எதுக்கு மு க ஸ்டாலினுடைய ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கீங்க? ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, முந்தா நாள்ல இருந்து நேத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா இடமும். இந்த ரூபாயை கொடுக்கறது யாரு சார்? நானூறு நான் ஆறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மத்திய அரசு மோடி கொடுக்குறாரு. இவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாநில அரசு கொடுக்குது. இதுல எதுக்கு மு க ஸ்டாலின் போட்டோவை ஒட்டியிருக்கீங்கன்னு கேக்குறேன். உங்க அப்பா வீட்டு பணத்தை கொடுக்குறீங்களா? உங்க அப்பா போட்டோவை ஒட்டுறதுக்குன்னு நாங்க கேட்க மாட்டோமா? மக்கள் கேட்கறாங்கல்ல, பதில் சொல்லுங்க. முத வந்து தகுதி இல்லாதவங்களெல்லாம் அந்த ஊதாரித்தனமான ஆட்கள் எல்லாம் கொண்டு போய் அமைச்சராக்குனீங்கன்னா, உதவாக்கரைகள் எல்லாம் அமைச்சராக்குனீங்கன்னா இப்படித்தான் பதில் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத பதில் இது. மத்திய அரசு உங்களுக்கு மத்திய அரசு வந்து எதையுமே வா வாங்கின உடனே அந்த நாங்க எங்களுக்கு ஆறாயிரம் கோடி வேணும், பத்தாயிரம் கோடி வேணும், பதிமூணாயிரம் கோடி வேணும்னு கேட்ட உடனே எந்த அரசு மத்தியில இருந்தாலும் சரி உடனே இந்த கொண்டு போய் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி இப்ப உட்கார்ந்துருக்காரு. எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ஏற்கனவே நாலாயிரம் கோடி ஏப்ப விட்டு விட்டீங்க. அதுக்கு கணக்கு என்னன்னு கேட்டா இன்னொரு ஐயாயிரம் கோடி கேடு நான் செலவு பண்ணி காணிக்கிறேங்க மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல இங்க என்ன எவ்வளவுங்கிறத பார்க்க மாட்டாங்களா? குழுவெல்லாம் வந்து அவங்க வந்து இங்க இதனுடைய எஸ்டிமேட் எல்லாம் பார்த்து என்னென்ன சேதாரங்கள்லாம் பார்த்து இதெல்லாம் பார்த்து தானே அதுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கு. உண்மையை சொல்ல போனா சென்னையில விட்டுனா மழையினால பாதிப்பு வந்து அரசாங்கத்துக்கு உள்ள பாதிப்பு, அதாவது ரோடு, அந்த மின் கம்பங்கள் சாய்ஞ்சது, இந்த அரசாங்க கட்டிடங்கள் வந்து பாதிப்புக்குள்ளானது, இந்த மாதிரி எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். தனி நபருக்கு உள்ள பாதிப்பு தான் ரொம்ப அதிகம். அவன் வந்து வீட்டை அதாவது வீட்டுக்குள்ள தண்ணி போச்சுன்னா சோபா செட்ல இருந்து நனைஞ்சிட்டுன்னா அது பிறகு அது வேஸ்ட்.
அது வந்து ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா அது தண்ணியில கவிழ்ந்துட்டா குளோஸ், முடிஞ்சு போச்சு. டிவி தண்ணியில விழுந்துன்னா அது எலக்ட்ரானிக்ஸ் ஆட்டம், முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த வீட்டுல ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு மதிப்புடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அந்த வீட்டுல இருக்கு, சோபா செட்டு உட்பட இருக்கு அப்படின்னா அதுல தண்ணி வந்த தண்ணிக்கு வேளச்சேரி பகுதியில உள்ளவங்களுக்கெல்லாம் அது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இது மட்டுமே போயிட்டு. ஃபோர் வீலர் கார் வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பாதிப்புகள் இருக்காங்க. கார் வச்சிருக்காங்கன்னா நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு பதினாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாரு காரை. இன்னைக்கு அதனுடைய இது வந்து இன்சூரன்ஸ் வேல்யூ வந்து நாலு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்க வாய்ப்பு. இப்ப வந்து என்ன பண்ண போறாங்க, அந்த நாலு லட்சம் ரூபாய்க்கு உள்ளால அந்த காரை சரி பண்ணி கொடுக்கணும்னா சரி பண்ணி கொடுத்துருவாங்க, இவங்க தப்பிச்சிரும், காரை ஓட்டிட்டு தெரியலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூணு லட்சம் ரூபாய் தான் இப்ப வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு காரை எடுத்துட்டு அவன் போயிருவான். இப்ப இவங்க கார் இல்லாம இருக்கும். ஆனா பதினாலு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்காங்க. இப்ப புதுசா கார் வாங்கினா பாரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் பதினேழு லட்சம் ரூபாய் வேணும். ஆனா மூணு லட்சம் ரூபாய் தான் இருக்கு. இதை வச்சு நாக்க வலிக்க முடியும். இப்படி பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிறைய. இவங்க எல்லாம் வந்து சொந்த வீட்டுல இருக்கலாம், ஒரு பெரிய வசதியான வாழ்க்கை வாழலாம். ஆனா அந்த காரு கூட அவங்க வந்து லோன் போட்டு எடுத்திருக்கலாம், இல்ல வீடு லோன்ல கட்டி இருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா சொந்த வீட்டுல இருக்கலாம். அதனால அவன் வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. மிகப்பெரிய பாதிப்பு அவங்களுக்கு. டூ வீலர் வச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு பேரும் அந்த டூ வீலரை சரி பண்றதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகுது. சாதாரண அந்த சைலன்சர்ல தண்ணி போறது. இதை விட பெரிய அளவுல பிரச்சனை உண்டுன்னா எட்டாயிரம் பத்தாயிரம் அதுக்கு மேல எல்லாம் அது பாதிப்புக்குள்ளா இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து பெரிய பாதிப்பு. இதை இண்டிவிஜுவலுக்கு தான் பாதிப்பு, அதாவது குடியானவனுக்கு தான் பாதிப்பு அதிகம். அரசாங்கத்துக்குன்னு பாதிப்புன்னா மின்கம்பம் சாஞ்சு போச்சுன்னா பாதிப்பு, ரோடு டேமேஜ் ஆகி போச்சுன்னா பாதிப்பு, ஆ ஆற்று ஆற்றினுடைய கரை உடைஞ்சு போச்சுன்னா அதை திருப்பி கட்டணும் பாதிப்பு. எந்த ஆற்றுல கரை உடைஞ்சதுன்னு சொல்லுங்க, எங்கேயுமே இருக்காது. எத்தனை மின்கம்பம் சாஞ்சதுன்னு சொல்லுங்க, கிடையாது. ரோட்ல வந்து மரம் விழுந்தது, அதை எடுத்து போட்டாங்க, அந்த செலவு. தண்ணியை வந்து ஏற்றி விட்டாங்க, அந்த தண்ணியை வந்து வெளியே எடுத்து விட்டாங்க பல இடங்கள்ல, அதுக்கு ஜெனரேட்டர் வச்சாங்க, இதனுடைய செலவு. இப்படித்தான் இவங்களுடைய செலவு, செலவுகள் தான் இது. பாதிப்படி பாத்தீங்கன்னா இங்க பெரிய அளவுல பாதிப்பு அரசாங்கத்துக்கு இல்ல, அதை விட பல மடங்கு மத்தவங்களுக்கு தான் பாதிப்பு. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்க ஒட்ட வச்சுட்டு போங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது முறையான பரிசீலனை பண்ணாங்களா? முறையா செக் பண்ணி பார்த்தாங்களா? குடிசை வீட்டுல இருக்கக்கூடிய அவன் டிவில இருந்து எல்லாம் போச்சு. அவர் முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வச்சிருந்த பொருள் எல்லாமே போச்சு, குறைஞ்ச குடிசையில இருக்கக்கூடிய வீட்டுல வீட்டுல கூட. ஆனா அவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துடுறீங்க, அந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு என்னத்தை பண்ண முடியும்? அதனாலதான் இப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது கொடுங்க, ஓரளவுக்காவது அவங்களுக்கு வந்து அது புரோஜனமா இருக்கட்டும்னு சொல்றாரு. இதை முறையா முதல்ல செக் பண்ணீங்களா? பண்ணவே இல்லை. நாங்க வந்து இந்த மெட்ராஸ் சென்னை பொறுத்த வரைக்கும் தோராயமா என்னுடைய கணக்குப்படி ஒரு இருபது லட்சம் ரேஷன் கார்டு இருக்கும். இந்த இதுல பயனாளிகள் நீங்க எடுத்தீங்கன்னா தோராயமா இருக்கலாம் இருபது லட்சமோ பதினஞ்சு லட்சமோ வரும். இப்ப இந்த பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உண்மையிலேயே எந்தெந்த பகுதியில பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் பார்த்து அவங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா அது முறையா இருக்கு. அந்த ரூபாய் அதிகமா கொடுக்கலாம், இருபது கொடுக்கலாம், இருபத்தஞ்சு கொடுக்கலாம், அதை கொடுக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவன்னு சொல்லி எல்லாருமே கொண்டு போய் கொடுக்குறாங்க. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல மூணாவது ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோர்ல இருக்கவங்க பாதிக்கப்பட்ட லிஸ்ட்ல இப்போ நிவாரணம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த பகுதி இந்த பகுதி எந்த பகுதி பார்க்காம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவன் வசதியா இருந்தாலும் இன்கம் டாக்ஸ் கெட்டக்கூடியவனா இருந்தாலும் கெட்டாதவனா இருந்தாலும் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது முறை. பாதிப்பு இல்லாதவனுக்கு கொடுக்கறது தப்புங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பாதிப்பே இல்லாம எனக்கு பாதிப்பு உண்டுங்க, உண்மையிலே எனக்கே பாதிப்பு உண்டு. ஒரு ஆறாயிரம் ரூபாய் லெவலுக்கு எனக்கு பாதிப்பு உண்டு, உண்மையிலே பாதிப்பு உண்டு. இது வந்ததுனால எனக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அது என்னன்னு நான் சொல்லலை, உண்டு. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலேயே பாதிப்பு இருக்கக்கூடியவங்களை கரெக்டா கண் கண்டுபிடிச்சு கணக்கெடுத்து என்னென்ன பாதிப்பு, எவ்வளவு ரூபாய்க்கு பாதிப்பு, அதை வந்து நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி வாங்கினா அன்னைக்கு அது வந்து ஐநூறு ரூபாய்க்கு தான் தேரும். அந்த மாதிரி மதிப்பீடு பண்ணாம அந்த டிவி ஒரிஜினலா இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இல்ல நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா இல்ல இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா இன்னைக்கு அது மாதிரியான ஒரு நாற்பத்தஞ்சு டிவியை வாங்குவாங்கிற கணக்குல நீங்க எஸ்டிமேட் எடுத்து கொடுத்தீங்கன்னா இதுதான் அவனுக்கு ஒரிஜினலா இருக்கும். அதுல எவ்வளவு அளவுக்கு இப்ப நூறு சதவீதம் கொடுக்க முடியாது, ஒரு ஐம்பது சதவீதம் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு பிரயோஜனமா இருக்கும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி ஓட்டை அடிப்படையா வச்சு கொடுத்தாலே இப்படிதான் இருக்கும். இதுலயும் உங்களுக்கு ஒரு ஓட்டு போட போறது இல்லை, அது வேற கதை. இப்படிதான் சார் இவங்களுடைய ஏற்பாடுகள், நிவாரண உதவிகள், நிவாரண படிகள் இதெல்லாம் இருக்கும். மத்திய அரசு கொடுக்குது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நீங்க கொடுத்த ஆறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி ஐநூறு எழுபத்தஞ்சு சதவீதம் மத்திய அரசு கொடுத்துருக்கு. நான் பதினையாயிரம் ரூபாய் நீங்க மாநில அரசு நீங்க போட்டிருக்கீங்க. இந்த பக்கம் மோடி படத்தை வச்சு இந்த பக்கம் நீங்க உங்க படத்தை இல்ல, ரெண்டு படமும் எதுக்கு, படமே வேண்டாம். மத்திய அரசு சிம்பலை வைங்க, மாநில அரசு சிம்பலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அந்த கோவிலுடைய கோபுரத்தை தூக்கி அதானே நம்ம அரசு முத்திரை தூக்கி வைங்க, மத்திய அரசு முத்திரை தூக்கி வைங்க, முடிஞ்சு போச்சு. வச்சுட்டு கொடுத்துக்கலாமே, தாராளமா கொடுக்கலாமே. மத்திய அரசே வரக்கூடாது, மோடி போட்டோவே வரக்கூடாது. ஆனா நம்ம இங்க இந்த நல்லா உருட்டுவோம், மக்களை ஏமாத்துவோங்கிறது எந்த வகையில நியாயம்? அதை ஒரு சின்ன உதாரணம் கூடுதலா அடிஷனலா சொல்றேன். இதுக்கு சமீபத்திய இது என்னால கன்னியாகுமரியில சுசீந்திரத்துல வந்து தாணுமாலையன் கோவில்னு இருக்கு. எல்லாத்துக்கும் நீங்க அந்த கன்னியாகுமரி போனீங்கன்னா பெரும்பாலும் அந்த கோவிலுக்கு போகாம இருக்க மாட்டீங்க பெரும்பாலும். அந்த கோவில்ல வந்து ஒரு கலையரங்கம் கட்டணும். அந்த கோவில் கலையரங்க கலையரங்கம் கட்டுறதுக்கு அந்த கன்னியாகுமரி மாவட்ட அதாவது பாராளுமன்ற தொகுதி எம்பியா இருக்க விஜய் வசந்த போய் அணுகுறாங்க. அவரு ஓகே, நான் வந்து எம்பி நிதியில இருந்து நான் தாரேன்னு சொல்லி அறுபதாயிரம் ரூபாய் அதுக்கு வந்து அவரு அந்த இதுல இருந்து சாங்ஸ் ஏற்பாடு பண்றாரு. இன்னொன்னு அந்த பஞ்சாயத்து, அது ஒரு பேரூராட்சி, அந்த சுசீந்திரம் பேரூராட்சி, அதுல இருந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இதுல போடுறாங்க. போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்ல வந்து அந்த இதை கட்டி இப்போ வந்து திறக்கிறாங்க. இப்ப கேலி கூத்து என்ன தெரியுமா? இந்த கட் அவுட் வைக்கிறது, அந்த ஓடிங் வைக்கிறது, இல்ல பிளக்ஸ் வைக்கிறது, இல்ல பேனர் வைக்கிறது, இல்ல போஸ்ட் அடிக்கிறது, எல்லா இடமும் மு க ஸ்டாலின் அப்புறம் வந்து கருணாநிதி போட்டோ. இவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க? அடுத்து இன்னொரு கோஷ்டி, அந்த காங்கிரஸ் கோஷ்டி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது, சோனியா காந்திக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ராகுல் காந்திக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அவங்கள அதுக்கு ரூபா கொடுத்து செய்ய வச்சாங்க சொல்லுங்க? ஒரு நியாயம் இருக்க வேண்டாமா? கொடுத்தது யாரு? உங்களுக்கு எம்பி நிதி கொடுக்கறது மத்திய அரசு. நீங்க மத்திய அரசு மோடிக்கு மேல உங்களுக்கு வெறுப்பு அப்படின்னு சொன்னா மத்திய அரசு சிம்பல் அந்த முத்திரையாவது நீங்க வச்சுட்டு போகலாம். ஆனா அதை விட்டுட்டு சோனியா காந்தியை தூக்கி கொண்டு வச்சீங்கன்னா என்ன கணக்கு? காங்கிரஸ் ஆட்சி மத்தியில இருந்து சோனியா காந்தி வச்சாலே தப்பு. அந்த அம்மா பிரதமரா இருந்தா நீங்க வச்சா ஏத்துக்கலாம், சரி, ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன லாஜிக்னாவது எடுத்துக்கலாம். இப்ப நீங்க அதுல வைக்கிறதுல என்ன லாஜிக் இருக்கு சொல்லுங்க? இதுதான் சார் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அந்த சுசீந்திரம் பஞ்சாயத்துல இருந்து செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த பணம் யாரு? அந்த மாநில அரசு கொடுக்கல, அதை நீங்க பாக்கணும். மு க ஸ்டாலின் கொடுக்கல. இவர் நீங்க சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்ப வீட்டு பணத்துல இருந்து கொடுக்கல. அந்த பஞ்சாயத்துல உள்ள வரி பணம், வரி வருவா வருவாய் அது அந்த பஞ்சாயத்துல இருந்து வருமானத்தை உருவாக்கி அந்த ஒரு வருமானத்தை எடுத்து போட அந்த மக்களுடைய பணம் அது. அந்த பணத்துக்கு மு க ஸ்டாலின் போட்டோ ஓட்டுறீங்களே, இது என்ன கணக்கு? மு க ஸ்டாலின் அப்ப நம்ம இந்த இடத்துல சொல்லலாம்ல, உதயநிதிட்ட சொல்லலாம்ல, இது வந்து உங்க அப்பா வீட்டு பணத்தையே நீங்க போடுறீங்க, உங்க அப்பனுக்கு போட்டோ உங்க தாத்தானுக்கு போட்டோ எல்லாம் வைக்கிறீங்களே, இது என்ன கணக்குன்னு கேட்கலாம்ல. இப்படிதான் இருக்கு இவங்களுடைய இது. இந்த முத வந்து இந்த அமைச்சர் பதவியில இருக்கக்கூடியவங்க அது ஒரு அந்த பதவிக்கு ஏற்ற ஆளை வச்சா மட்டும்தான் அது அந்த பதவிக்கு ஒரு மரியாதை இருக்கும். அப்பதான் இந்த மாதிரிப்பட்ட கேடு கெட்ட அந்த கீழ்த்தரமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறத தவிர்ப்பாங்க. ஒரு அந்த பதவிக்கு தக்க சொல்ல வேண்டாமா, உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இது என்ன கணக்கு? இப்படிதான் இருக்கும். இவங்க கிட்ட என்ன சார் எதிர்பார்க்க முடியும்? இவங்க வந்து அது அவங்களுடைய பாரம்பரியம், அது அது அப்படித்தான் பேசும். இவரெல்லாம் கலெக்டரா இருக்கு தகுதியில ஆளுத ஆளுன்னு நம்ம சொல்லலாம். இப்ப இவ்வளவு அதாவது அண்ணாமலைங்கிற ஒரு மா மனிதன் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லைன்னு வந்து கிடைக்கலன்னு வச்சுடுங்க, அரசியல்வாதியா மாறலன்னு வச்சுடுங்களேன், இவங்க பண்ண எந்த இதுவும் வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த அராஜகம் எதுவுமே வந்திருக்காது, இந்த மிரட்டல் எதுவுமே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது, அப்படியே மறைச்சிருப்பாங்க.